ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பரான ரெமெடி பார்க்கலாம். நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈஸியான சூப்பரான ரெமெடி. வாங்க எப்படி செய்யலாம்.
பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புதினா இலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இலையெல்லாம் எடுத்து இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இந்த சாறு மட்டும் நமக்கு வேணும். அந்த சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்தால் போதும். அரைச்சி இந்த மாதிரி இந்த சாறு வந்து நம்ம கொஞ்சம் அரைக்கும் போது தண்ணி சேர்த்து அரைச்சது. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்து நீங்கள் ரெகுலராக குளிக்கிறதுக்கு முன்னாடி உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து காய விட்டுடுங்க. காஞ்ச அப்புறமா நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை போட்டு நல்லா லைட்டாக ஸ்க்ரப் பண்ண மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சோப்பு போட்டு, இல்லை நீங்கள் பாடி வாஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னா பாடி வாஷ் என்ன போட்டு யூஸ் பண்ணுறீங்களோ குளிக்கிறதுக்கு அதையே யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து கலருன்றது நமக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம ஜீனில் வரதான். ஒரு சில காரணத்தினால சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். புதினா இலை வந்து நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரைச்சிட்டு வெறும் புதினாவோட அந்த சாறு மட்டுமே புழிஞ்சு எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ஜஸ்ட் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். ஒரு தடவை செஞ்சுட்டு நீங்கள் இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வாரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு சட்னிக்கு அரைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வெறும் புதினாவை போட்டு அரைச்சிட்டு கொஞ்சம் சாறு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்படி ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு வயசு குழந்தைங்கலேருந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா காய விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.